உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான ஹெல்த்தான நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். நெல்லிக்காய் வந்து ஒரு 5 நெல்லிக்காய், நல்லா பெரிய நெல்லிக்காவாக இருந்தால் 5 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அது தோல்லாம் நல்லா சீவிட்டு கழுவிட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இது ஒரு 5 இல்லைன்னா ஒரு 6 இலை மட்டும் எடுத்துக்கோங்க. இனிப்புக்கு வெல்லம் வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. உப்பு ஒரு கொஞ்சோண்டு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நெல்லிக்காய் ஜூஸுக்கு நான் வந்து நெல்லிக்காய் வந்து இங்கே பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த உள்ளே இருக்க கொட்டையை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இந்த கொட்டை நமக்கு வந்து வேண்டாம், இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து இந்த நெல்லிக்காவை வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த நெல்லிக்காவை போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கோங்க. எலுமிச்சை பழத்தை வந்து நான் புழிஞ்சு இந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு ரெடியாக புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் அதில் ஊற்றிக்கோங்க. இது வந்து இஞ்சியை வந்து நல்லா பொடியாக வந்து இது மாதிரி நறுக்கிக்கோங்க. அடுத்தது வந்து வெல்லம் வந்து எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த வெல்லத்தையும் இதோட போட்டுக்கோங்க. இது உப்பையும் அதோட சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 1/2 லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணும். இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நெல்லிக்காய் நான் போட்டிருந்தேன் பாருங்கள், அதை நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இதை வந்து நம்ம அடுத்தது வந்து வடிகட்டிக்கணும். அடுத்தது அதை காட்டுறேன். முதல் வந்து நெல்லிக்காய் ஜூஸை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இது மாதிரி ஒரு ஏனை எடுத்துக்கோங்க. நம்ம இந்த வடிகட்டி இருக்குல்ல அதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த இதை வந்து அப்படியே வடிகட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கீழே வந்து நமக்கு தண்ணி மட்டும் வந்து நின்றுக்கும், இந்த ஜூஸ் மட்டும் நின்றுக்கும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் வடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நெல்லிக்காய் ஜூஸை வந்து நல்லா வடிகட்டிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், அந்த சக்கையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை நீங்கள் வீண் பண்ண வேணாம். உங்கள் வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அந்த செடியில் வந்து இதை போட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து சுவையான டேஸ்டான நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.